அதாவது அங்கே போலி வாக்காளர் இருக்கு, இங்கே போலி வாக்காளர் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணமாக கொளத்தூர் தொகுதியில் ஒரே வீட்டில் முப்பது ஓட்டு இருக்குன்னு இங்கே கூட சொன்னாங்க. ஏற்கனவே இது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு.
ம்
அதாவது கொளத்தூர் தொகுதி ஆண்டாள் அவென்யூவில் உள்ள பதினொன்றாம் எண் என்பது வீடு தனி வீடல்ல, அது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு பகுதி.
ம்
வாக்குச்சாவடி எண் எண்பத்தி நாலு விவரங்களின்படி வரிசை எண் நாற்பது முதல் எழுபத்தைந்து வரையில் உள்ள வாக்காளர்கள் பதினொன்று எண் கொண்ட ஏஎஸ் வீனஸ் கோர்ட் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறார்கள்.
ம்
இதில் ரஃபி என்பவரின் பெயர் வரிசை எண் ஐம்பதிலும் ஐம்பத்தி ரெண்டில் கணவர் என்கிற இடத்திலும் இடம்பெற்றுள்ளது.
ம்
மேலும் வரிசை எண் முன்னூற்றி நாற்பத்தெட்டு முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ஆகியவற்றில் தந்தை என்கிற இடத்திலும் இடம்பெற்றுள்ளது.
ம்
ஆனால் இவர்கள் சொல்வது போல ரஃபி என்கிற பெயரில் மூன்று வாக்காளர்கள் இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ம் ம்
அதுக்கப்புறமும் இவங்க அதே ஃபேக் நியூஸை தான் வச்சு பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஒன்று, அப்படி முப்பது வாக்காளர் இருந்தால் போய் கொடுங்க தேர்தல் ஆணையத்திட்ட, சொல்லுங்க சொல்லுங்க.
சரி சார், உதயநிதி தொகுதி
நாங்களும் அதே தானங்க
ஏன் நான்
சொல்லியிருக்கோமே,
சொல்றோம்.
அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
என்ன சொல்றேன்,
அதுக்கு
உங்க
அதைத்தான் இப்ப எஸ்ஐஆர்
நான் பதில்
கையில நிறைய
இத இதை
பண்ணாம செய்யறோமே,
வாக்காளர்கள் தப்பு இருக்குன்னு சொன்னா கொண்டு போய் கம்ப்ளைண்ட
எஸ்ஐஆர் இல்லாமலேயே ஏற்கனவே போலி
எப்படி பண்ண முடியும்?
கொடுங்க.
வாக்காளர்கள் நீக்கிட்டு தானே இருக்காங்க.
இல்லையே, நீக்கலையே.
சரி.
ஆதாரத்தை கொடுத்து பேர் சேர்க்கிறது திருத்துறதுன்னு சொல்லி வழக்கமான நடைமுறை இருக்குல்ல.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வந்து என்னன்னா கேளுங்க,
நண்பர் நண்பர் ஷானவாஸ் அவர்கள், உங்க அனுமதியோட இல்ல உங்க அனுமதியோட இதை கொடுத்து ஃபர்ஸ்ட் பிஎல்ஓ போகணும். பிஎல்ஓ யாரோட ஸ்டாஃப்? ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும்.
சரி
பிஎல்ஓ போறதில்ல, பிஎல்ஓ போய் இஆர்ஓட்ட கொடுக்கணும். ஆர்டிஓ ரேங்க். ஆர்டிஓ யார் கீழே வேலை செய்யறாரு? ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே கொடுத்து எந்த நடவடிக்கை? இவங்க ரெண்டு பேருமே நடவடிக்கை தான் கோர்ட்டுக்கு போக முடியும்.
சரி, ஓகே ஓகே. அவர் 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 பேசிட்டோம்.
இப்போ நீங்க செய்யற வேலை அரசாங்கம் செஞ்சதுன்னா
சரி
அதாவது
கோர்ட்டுக்கு போக வேண்டிய வேலையே இல்லையே.
சரி, இருங்க இருங்க. அவர்
தேர்தல்
செய்யலங்கிறனால தான் கோர்ட்டுக்கு போக வேண்டியதா இருக்கு.
அவர் பேசிட்டு இருங்க இருங்க. சத்யன் சத்யன்
மாநில அரசின் கீழ் உள்ள அதிகாரிகளாக இருந்தாலும்
ம்
அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி விவகாரங்கள்ல யாருக்கு கட்டுப்பட்டவங்க? மாநில அரசுக்கா தேர்தல் ஆணையத்துக்கா?
மாநில அரசு பிஎல்ஓனா மாநில அரசு, ஸ்டேட் election commission,
தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டவங்க. இந்த வேலைகளை செய்யறது தேர்தல் ஆணையம்.
ம்
state election commission
தேர்தல் ஆணையம் வந்து
இருங்க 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 இருங்க.
அதிகாரிகள், ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகாரிகள்.
அவர் முடிச்சுட்டா அப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் இத
வெயிட் பண்ணுங்க.
இதே மாதிரி அவர் பேசும்போது நீங்க சொல்லல பிரதர், அவர்
தேர்தல்
என்ன என்னது
பேசும்போது பேசிட்டே இருந்தாரு, குறுக்கீடு பேசிட்டே இருந்தா நீங்களும் பேசிட்டே இருந்தீங்க. ஒரு தடவையாச்சும் ஷானவாஸ் இருங்க அவர் பேசுங்க.
சரி நீ குறுக்கிட்டு பண்ணுங்க, நான் ஒன்றும் சொல்லலையே,
நான் சொல்றது அவர் வைச்ச குற்றச்சாட்டு அதெல்லாம் வேண்டாம் விடுங்க, நீங்க
நீங்க சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை? அதெல்லாம்
நான் உங்களை யாரையும்
பர்சனலா எடுத்து போகாதீங்க.
அப்படியெல்லாம் விட முடியாது சத்யன்.
கொச்சப்படுத்தலைங்க.
நான் ஒரு நான் கொச்சைப்படுத்தல, நீங்க தான்
சத்யன் இங்க பாருங்க.
நீங்க தான்
தூண்டி விடுறீங்க,
இல்ல இல்ல சத்யன்
கொச்சப்படுத்துறீங்க, நீங்க தான்
நீங்க தான் அதை சொல்லி தூண்டி விடுறீங்க.
இங்க பாருங்க. சத்யன்
கொச்சப்படுத்துறீங்க,
இல்ல
மறுபடியும் அதுக்குள்ள
சத்யன்
தூண்டி விடுறீங்க நீங்க.
போறீங்க.
அதை சொல்லி
இல்ல சத்யன் ஒரு
நீங்க தான் கொச்சப்படுத்துறீங்க.
கொச்சைப்படுத்த நாங்க இல்ல, நீங்க
நிமிஷம் இருங்க. சத்யன்
நீங்கங்க உங்க
யாருக்காக
இல்ல சத்யன்
வார்த்தைகள் உங்க
அரசியல் பண்றேன்னு சொல்றீங்களோ நீங்க தான்
சத்யன்
வார்த்தைகள் நீங்கங்க,
அந்த வார்த்தையை சொல்லி தூண்டுறீங்க அவங்கள.
இருங்க இருங்க.
நீங்க பேசுறீங்க,
சத்யன் இங்க பாரு.
தவறு. நீங்க
நீங்க பேச
சத்யன்
இல்ல
தான் பொது வெளியில் நீங்க
இல்ல
மீண்டும் மறு மறுபடியும் எல்லா
வைக்கக்கூடிய விலை
சத்யன் ஒரு
நான் என்ன
எல்லார்
நிமிஷம் இருங்க.
சொல்றேன்,
நேரமும் இதுல வீணாகுது.
இல்ல
பொது வெளியில நீங்க வச்சீங்கன்னா நாளைக்கு
நான் சொல்ல வேண்டியது இருக்கு,
சத்யன் இங்க பாருங்க.
நீங்க வைக்கிற
உங்க தலைவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தி அறிக்கையில
ஒரு நிமிஷம் இருங்க
நீங்க நீங்க
சொல்லுங்க.
இருங்க இருங்க இருங்க.
விமர்சனத்துக்கு அவங்க
அதுதாங்க,
சத்யன் இல்ல சத்யன்
தூண்டுறீங்க.
நீங்க வச்ச வார்த்தை சரியானதுன்னா
இங்க இல்ல இங்க பாருங்க.
எனக்கு நேரம் கொடுங்க.
இல்ல
ஒரு நிமிஷம் இருங்க.
உங்க தலைவரை பயன்படுத்த சொல்லுங்க அந்த வார்த்தையை.
நீங்க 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 சொன்ன வார்த்தைங்க, உங்க
சரி சத்யன்
நான் சொன்ன நான்
கட்சிக்காரர்கள் சொன்ன வார்த்தை அதெல்லாம்.
சத்யன் இங்க இங்க
நீங்க
சொன்ன வார்த்தை கரெக்டு.
பாருங்க.
யாருக்கு ஆதரவா பேசுங்க, அவங்க சொன்ன வார்த்தைகள் அது, அவங்க தூண்டுவதற்கு.
இல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க. இருங்க இருங்க இருங்க. சத்யன்
அதுதாங்க,
அதைத்தான் நான் சுட்டி காமிச்சேன்.
இல்ல சத்யன் உள்நோக்கெல்லாம் கற்பிக்காதீங்க.
அது சரி. நான் சொல்லலைங்க அதை, இங்க நீங்க தான் சொன்னீங்க.
நீங்க சொன்ன வார்த்தையை
வார்த்தை
ஆ
திமுக செய்தி தொடர்பாளர் சொல்லியிருந்தாலும் நான் மறுத்திருப்பேன்.
பொறுப்பெடுத்துங்க.
ஆ
சரியா?
ஒரு நிமிஷம். நான் பொது வெளியில் பொது வெளியில்
எனக்கு உள்நோக்கம் கற்பிக்காதீங்க சத்யன், எனக்கு தேவையில்லை.
இல்லைங்க, ஒண்ணு இல்ல,
பொது வெளியில்
புரியுதா?
எடப்பாடி நாளைக்கு அதை சொல்ல
நீங்க
இவங்க வைச்ச
சொல்லுங்க.
சொன்னதை எந்த கட்சி செய்தி
விமர்சனத்தை நான் இங்க சுட்டி காமிச்சா
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க
தொடர்பாளர் சொல்லியிருந்தாலும் நான் குறுக்கிட்டு இருப்பேங்க.
பொது இல்ல இல்ல
ஆமா,
அது தவறான வார்த்தை, அவ்வளவுதான், விட்டுருங்க.
பொதுவெளியில் இல்ல, அதை இவங்க யூஸ் பண்றாங்க, அதை சொல்லுங்க நீங்க.
அப்படி சொல்லுங்க.
நான் எங்க யூஸ் பண்ண,
நீங்க பயன்படுத்தின வார்த்தை என்னங்க?
திமுக அதைத்தான் சொல்ல வந்தேன்.
நான் தாங்க இங்க யூஸ் பண்ணேன்.
இத பொது வெளியில் பொது வெளியில் திமுகவை பொதுவெளியில் திமுக ஆதரவாளர்கள் பயன்படுத்தும் சொல்லாடல் வாக்கு வங்கிக்க.
அவங்கள பிதுக்கப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க பிதுக்கப்பட்டாங்கன்னு சொல்றாங்களா? சொன்னா நான் கண்டிக்கிறேங்க. நான் அவங்க சொன்னா நான் கண்டிக்கிறேன். சத்யன்,
நான் அதை சொல் நான் சொன்ன நீங்க எப்படி சொல்வீங்க அதை?
நீங்க தானே சொன்னீங்க,
நீங்க தானே சொன்னீங்க, எடுத்து போட்டு பாருங்க.
ஆமா, விமர்சனமே வைக்க விட மாட்டேங்கிறீங்களா? நான் என்ன சொன்னேன்?
நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா, இப்படிதான் பொது வெளியில் விமர்சனம் வச்சு வாக்கு வங்கி அரசியல் பண்றீங்க, எங்க சொல்ல விட்டீங்க?
தேவையே இல்லாம அந்த வார்த்தையை நீங்க சொன்னீங்க.
நீங்க வாக்கு வங்கின்னு சொல்லுங்க, நான் குறுக்கிட மாட்டேன். நீங்க என்ன வார்த்தை பயன்படுத்துனீங்க?
சொல்லவே விட மாட்டீங்களா? பாரு, மாறி மாறி பேசி அந்த எங்க போய் சொல்றது?
ரைட், விடுங்க. நீங்க உள்நோக்க கற்பிக்கிறதே நல்லதில்லை.
விமர்சனம் வைக்கிறவே முடியாம அதுக்குள்ள அப்படி
இல்ல நான் நான்
ரைட் ரைட்,
அப்படின்னு
இறுதியா சொல்லிக்கிறேன்.
விட்டுருங்க
நீங்க தான் உள்ள இருந்து கற்பிக்க ட்ரை
நீங்க
விட்டுருங்க விட்டுருங்க
பண்ணீங்க.
தாங்க உங்க நீங்க போய் போட்டு பாருங்க, உங்க
விட்டுருங்க விட்டுருங்க. ஷானவாஸ்,
நீங்க பாருங்க, நீங்க எங்க
உங்க உடல் மொழியும்
சரி.
குறுக்கீடு பண்ணீங்க, இல்ல நீங்க எங்க குறுக்கீடு
உங்களுடைய வார்த்தைகளும் தெரியும் நல்லா.
சத்யன் சத்யன்
பண்ணீங்க, எதை என்ன பேச விடாம தடுத்தீங்க, நீங்க போய் போட்டு பாருங்க,
நான் என்ன சொல்றேன்,
சத்யன், இருங்க இருங்க, நான் முழுமையா நேரம் தரேன், நீங்க
போய் பாருங்க
நீங்க
நியாயம் சொல்லுங்க. அவர்
பாருங்க.
இல்ல இல்ல நான்
நியாயம்லாம் சொல்ல சம்மந்தம்
முடிச்சிரட்டும், அவர்
திரும்பவும் சொல்றேன்,
இல்ல.
முடிச்சிரட்டும், அவர் முடிச்சிரட்டும்.
ஒரு வார்த்தை நம்ம பயன்படுத்தினோம்னா அது சரியான வார்த்தையா இருக்கணும். இவர் பயன்படுத்துற வார்த்தையை எடப்பாடி வச்சு நாளைக்கு அறிக்கையில சொல்ல சொல்லுங்க, அவர்
ஐயோ பிரதர், உங்க கூட்டணி
சரி
பயன்படுத்துவாரா?
கட்சிகள் உங்க சார்ந்தவங்க பேசுற வார்த்தை அது.
அவர் பயன்படுத்துவாரா?
பொது வெளியில
ஏங்க அவங்க எங்கேயாவது
சரி, விட்டுருங்க விட்டுருங்க
அவங்களை
பேசிட்டு போறாங்க.
விட்டுருங்க, வேண்டாம்
தூண்டி விடுற வார்த்தை அது.
டிபேட்ல நீங்க தானே சொன்னீங்க.
வேண்டாம். இல்ல சத்யன் விட்டுருங்க, வேண்டாம், விட்டுருங்க, அது வேண்டாம்.
உங்களை சார்ந்தவர்கள் திமுக ஆதரவு நிலைப்பாடு வச்சவங்க தூண்டி விடுற வார்த்தை அது.
தலைப்புக்குள்ள வந்துருவோம். விடுங்க விடுங்க
அவங்க
எங்க
அத அத
யார் பேசினாலும் யார்
நான் நான் பட்டியலே அந்த வார்த்தை
விடுங்க விடுங்க.
பேசினாலும் எங்கேயோ
யூஸ் பண்ணாங்க.
உரிமைக்காக
பேசுறாங்க. நீங்க பொது
சரி
எங்கேயோ பேசுனாங்கன்னா,
வெளியில நீங்க சொல்றீங்க சார், அது தப்பு சார்.
கிண்டல்
எங்கேயோ பேசினாலும் எங்கேயோ
அது யாரோ
பண்றதுங்க அது.
பேசினா கண்டிக்க,
எங்கேயோ பேசுறது நீங்க
சரி, கொஞ்சம் கொஞ்சம்
ஏங்க
கொண்டாந்து உங்க வாயால
அமைதியா இருக்கீங்களா?
எங்கேயோ எங்கேயோ எங்கேயோ
சொல்லாதீங்க.
சரி, போதும் போதும் போதும்.
பேசல, திமுக ஆதரவாளர்கள்
அடுத்த
சரி, போதும் போதும்
பேசுறாங்க.
அதுதாங்க இந்த
டாபிக்ல
போதும்.
ஆமாங்க,
டிபேட்ல பேசுனாங்களா?
ரைட், விட்டுருங்க விட்டுருங்க ஷானவாஸ்.
இந்த டிபேட்ல யார் பேசுனது?
என்ன டிபேட்ல பேசுறீங்க, பொது வழியில பேசுனா என்னங்க?
இல்ல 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 இல்ல, கொஞ்சம் அமைதியா இருங்க, தலைப்புக்கு வந்துடலாம்.
உங்க ஆதரவாளர் எங்க வேணா பேசுவாங்க, இங்க பேசக்கூடாதுன்னு
விட்டுருங்க. சரி, விட்டுருங்க
தலைப்புக்கு வருவோம்
இருக்கா?
விட்டுருங்க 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 ஷானவாஸ், தலைப்புக்கு.
அதாவது ஒடுக்க
இல்ல இல்ல, அது அது அவங்களோட கட்சியோட அதிகாரப்பூர்வமான
சார்,
ஸ்டேட்மெண்ட் அப்படி
நிலைப்பாடு தான் போல இருக்கு.
தலைப்புக்குள்ள
அதுக்கு மேல
சரி, விட்டுருங்க விட்டுருங்க
எடுத்துக்கலாம்,
பேசுங்க
நாங்க ஒண்ணும் பேச
அப்படி
இந்த
முடியாது.
விட்டுருங்க.
எடுத்துக்கலாம்,
போங்க போங்க போங்க,
அரசியலுக்கு இது பயன்படும்னா அப்படி வச்சுங்க. உங்க அரசியல்
அப்படி எடுத்துக்கலாம்.
சரி, விடுங்க, அமைதியா இருங்க
இதுக்கு மேல ஒண்ணும் நாங்க சொல்ல முடியாது.
பயன்படும், நாளைக்கு social media ல போட்டு
அமைதியா இருங்க. சரி, இருங்க
அதான் அதான்
வழக்கமா உருட்டுங்க.
இருங்க இருங்க, அவர் அவர் முடிச்சிடட்டும். வரேன் கர்ணன், நேரம்
சார், தலைப்பு
அறு அறு
தரேன், நான் நேரம் தரேன்.
தலைப்புக்குள்ள பேசுவோம்.
சொல்லுங்க ஷானவாஸ்.
அறுபத்தஞ்சு லட்சம் பேரை பீகார்ல நீக்கினதை விவரங்களை வெளியிடுங்கன்னு சொன்னது குற்றமா?
ம்,
அதை தேர்தல் ஆணையமே வெளியிட்டுதான். உங்ககிட்ட நேர்மை இருந்தா, வெளிப்படைத்தன்மை இருந்தா தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிருக்கணும்? அறுபத்தஞ்சு லட்சம் பேர், இன்ன பேர், இன்ன அட்ரஸ், இவங்க இவங்களை நீக்கி இருக்கோம், இன்ன பேர் இன்ன அட்ரஸ் இவங்களை சேர்த்திருக்கோம்னு வெளிப்படையா சொல்லணும்ல. அதை எதுக்கு மூடி பூட்டி வச்சீங்க?
இல்ல வெளியிட்டாங்களே
சரி சரி, இருங்க.
யார் சொல்லி
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்
அடுத்து வரேன் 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 வரேன்
வெளியிட்டாங்க?
கொடுத்து இல்ல
வெளியிடல
தேர்தல்
வரேன் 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 வரேன்.
வெளியிட்டாங்க.
இருங்க
ஆணையம் நேர்மையா
நீங்க
சத்யன்
வெளியிட்டுதா?
வெளியிடல வெளியிடல.
நீதிமன்றத்துக்கு போய்
சத்யன்,
நீதிமன்றத்துக்கு போய் போய் அதை சொல்லுங்க.
நீ ஆமா இந்த எஸ்ஐஆர்லயும்
நீதிமன்றத்துக்கு போய்
வெளியிட்டதாலதான்
சரி, இருங்க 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 இருங்க.
இந்த எஸ்ஐஆர்லயும்
நீதிமன்றமே
நீதிமன்றத்துக்கு யார் போனா?
அதேதான்.
போனீங்க,
ம்
நீதிமன்றத்துக்கு யார் போனா?
இந்த எஸ்
ம்
பிஜேபியா?
வெளியிட்டதாலதான் நீதிமன்றத்துக்கே
இல்ல இந்த
நீதிமன்றத்துக்கு யார் போனா?
போனாங்க.
இந்த
பிஜேபியா? யார் போனா? அதை வெளியிட சொல்லி பிஜேபி போச்சா?
அப்ப அதே வாய்ப்பு இப்ப உங்களுக்கு இருக்குல்ல,
ம், சரி, இருங்க இருங்க.
யார் போனா?
கிடையாது.
ஏன் வேலையா இது?
அதே வாய்ப்பு தமிழ்நாட்டுல இருக்குல்ல,
இது வேலையா? ஒவ்வொரு ஆளுக்கு இது வேலையா?
சரி, இருங்க,
அதே வாய்ப்பு
tamil
இது
தமிழ்நாட்டுல இருக்குல்ல.
நான்
வேலையாங்க?
என்ன
ஒரு
சொல்லட்டுமா?
பேசட்டும் சத்யன்,
வேலையா?
தேர்தல் ஆணையம் தான் செய்யக்கூடிய செயலை வெளிப்படையா செய்யணுமா, பூட்டி வச்சு செய்யணுமா?
அடுத்து வரேன் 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 மேடம் வரேன் மேடம். ம்,
திருட்டா பண்ணுது தேர்தல் ஆணையம்.
அதாவது
சரி, இருங்க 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 இருங்க.
திருட்டு திருடனா தேர்தல் ஆணையம்? திருடனா?
இல்லை இல்லை, ஏன் ஏன்
முதல் இந்த மோசமான வார்த்தைகளை
இல்ல கேக்குறேன், தேர்தல் ஆணையம் திருட்டு பண்ணுதா?
ஏன்
பயன்படுத்தாதீங்க.
நான் என்ன சொல்றேன்,
அதே தேர்தல் ஆணையம் தான் உங்களை எம்எல்ஏன்னு அறிவிச்சுது.
ஏன் இவ்வளவு காட்டமா
இல்லங்க, திருட்டு வேலை தான் ஒழிச்சு செய்வாங்க. இது வெளிப்படையா செய்யற விஷயம் தானே. இதுல என்ன திருட்டா இருக்கு? இது திருட்டு
வரேன்
ஒரு
திருடு திருடு.
இல்லல்ல.
இல்ல
சத்யன், வரேன்
அதாவது
இருங்க, இல்ல
சத்யன், நீங்க முழுமையா சொல்லுங்க சத்யன்.
நான் என்ன சொல்றேன், இதுல திருட்டு இல்லல்ல. நான் என்ன சொல்றேன், இதுல திருட்டு
ஐயா ஐயா,
குறுக்கிட்டீங்கன்னா இருங்க சத்யன்,
இல்லல்ல, இது வெளிப்படையா செய்ய வேண்டிய ஒன்று தானே. நீ நான் நான் பேசிட்டு இருக்கேன் நான் பேசிட்டு இருக்கேன்
வாக்காளரோட ஆதார் என்ன இணைக்கணுமா வேண்டாமா? இல்ல வாக்காளரோட ஆதார் என்ன இணைக்கணுமா
இருங்க.
நான் என்ன
இல்ல
வேண்டாமா?
சொல்றேன், இது திருட்டு வேலையா?
சத்யன் சத்யன் இருங்க.
சத்யன்
என்னோட ஆதார் இணைக்கணுமா வேண்டாமா?
வெளிப்படையா செய்ய வேண்டிய வேலையா?
சத்யன் இருங்க, அடுத்து கூட நீங்க சொல்லுங்க.
தேர் தேர்தல் ஆணையத்தை கொஸ்டின் கேட்டா அதிமுக கேட்க கோவம் வருது,
இல்ல இல்ல எனக்கு எங்க கோவம்?
சரி
நீங்க வர்றீங்க.
வாக்காளர் வாக்காளர் என்னோட ஆதார் என்ன
சரி
நான் தேர்தல் ஆணையத்தை கேள்வி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தொடர்பா தேர்தல் ஆணையத்தின்
இணைக்கணுமா வேண்டாமா? இல்ல இல்ல
சரி,
நடவடிக்கை நான் கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல தம்பி அவர்களே,
நிறைவா நிறைவா சொல்லுங்க, நிறைவா சொல்லுங்க.
என்ன அதிமுக ஏன் இதுல வந்து கொஸ்டின் பண்றாங்க?
வாக்காளர் ஆதாரை இல்ல இல்ல ஆதார் இல்ல நான் கேக்குறேங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சத்யன் கொஞ்சம் அமைதியா இருங்க சத்யன், இருங்கங்க. அவர் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க முழுமையா சொல்லுங்க சத்யன்.
ஆதாரை ஆதாரை ஆவணமா வேணும்னு கேக்க இல்ல கேளுங்க சார், ஒரு நிமிஷம்.
இப்ப என்ன உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு ஆவேசப்படுறீங்க?
ஆதாரை ஆவணமா வேணும்னு கேக்குறீங்கல்ல, அந்த ஆதாரை தேர்தல் ஆணையத்து அந்த வாக்காளர் இணைக்கணுமா வேண்டாமா சார்?
கொஞ்சம் அமைதியா இருங்க சத்யன். ரைட், நன்றி நன்றி. ஷானவாஸ், நிறைவா சுருக்கமா சொல்லுங்க.
அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கின குறித்த விவரம் எதையும் தேர்தல் ஆணையம் வெளியிடல.
ஓகே,
கோர்ட்டுக்கு போய் போராடி நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் அந்த விவரம் கிடைச்சது. அப்போ இப்படி பூட்டி வைக்க வேண்டிய தேவை தேர்தல் ஆணையத்துக்கே வருதுன்னு அங்கதான் நோக்கம் கற்பிக்க வேண்டிய தேவை வருது.
சரி,
ஏன்னா தேர்தல் ஆணையத்துடைய எந்த நடவடிக்கையிலுமே வெளிப்படைத்தன்மை இல்லை.
ம்
அவங்க சொன்னாங்க சண்டிகர் மேயர் தேர்தல் அது மாநில தேர்தல் ஆணையம். நான் சொன்னது அங்க அந்த காட்சி கிடைச்சதுனால தான் அங்க நீதி நிலைநாட்டப்பட்டது.
ம்
அப்போ ஒவ்வொரு பூத்துலையும் ஒரு சந்தேகம் வரும்போது கேள்வி வரும்போது காட்சியை கொடுத்துட வேண்டியதானே வீடியோ பதிவை. அதை கேட்ட தரமாட்டேன்னு சொல்றீங்க.
சரி
அதுக்கு அவர் எஸ்கேபி கருணா சொன்ன மாதிரி அவ்வளோ ப்ராசஸ் பண்ணி ஒரு விஷயத்தை தரமாட்டோன்னு சொல்றதுக்கு நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க, வேகமா ஈடுபடுறாங்க.
சரி,
அப்போ இந்த ஒளிவு மறைவு தான் பிரச்சனையாகுது.
ம் ம்
இங்க ஒளிவு மறைவு இருக்கா? நீங்க சொல் போய் கொடுங்க பண்ணுங்க, யாரும் இப்ப யாரும் தடுக்க போறாத? என்ன ஒளிவு மறைவு இருக்கு அதுல?
சரி, ரைட்,
எந்த ஒளிமறைவும் இல்லையா? நீங்க வழக்கமான தேர்தல் சீர்திருத்த நடவடிக்கைகள்ல யாரும் தலையிடல, யாரும் அதை வேண்டாம்னு சொல்லல.
ம் ஓகே
வெளிப்படைத்தன்மை இல்லாத இடத்துல கேள்வி வருது, பதில் சொல்ல வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. இல்லைன்னா அது திருட்டுன்னு தான் சொல்லுவோம்.
ஓகே ஓகே ஓகே
தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு சொன்னால், ஒரு இடத்துல குளறுபடி இருக்குன்னு சுட்டி காட்டினால் அஃபிடவிட் தாக்கல் பண்ணணும்னு தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியை பத்தி கேட்குது. அனுராக் தாக்கூரும் சொன்னார், இங்க ஒரு லட்சம் ஓட்டு காணும்னு அண்ணாமலையும் சொன்னார். அஃபிடவிட் கேட்டுச்சா தேர்தல் ஆணையம்? அது என்ன ராகுல் காந்திட்ட மட்டும்,
புகார் கொடுத்தா வெரிஃபை பண்ணுவாங்க, அஃபிடவிட் மட்டும்
ம்
அது என்ன ராகுல் காந்திட்ட மட்டும் அஃபிடவிட் கேட்குறீங்க?
கிடையாது. அவங்க அவங்களும் புகார் கொடுத்தா வெரிஃபை
ம்
குற்றச்சாட்டை குற்றச்சாட்டை சொன்னா
பண்ணுவாங்க.
சரி,
அஃபிடவிட் அவர்கிட்ட மட்டும் தான் கேட்பாங்க, இவங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க.
நான் ஒரு தனி நபரோட
குற்றச்சாட்டு சொன்ன இடத்துல
ஓகே, நன்றி நன்றி நன்றி
தனி நபர் டீட்டெயில பொது வெளியில வெளியிட அதிகாரம் யாருக்கும்
எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லுச்சா?
நன்றி நன்றி நன்றி.
கிடையாது சார்.